மாநிலத்தில் பேசக்கூடாது இது எப்படி சட்ட விதி மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப சேகர் பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு சொல்லி அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு வேல்முருகன் இந்த அவையில் தவறாக நடந்து கொள்கிறார் அதிக பிரசிங்க நடந்து கொள்கிறார் என்று சேகர் பாபு சொன்ன அதே வார்த்தையை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலே எனக்கு வருத்தம் அளிக்கிறது பத்திக்கிட்டு எரியுது ஆமன் நீங்கள் தமிழ்நாட்டை ஆண்ட போது செய்த தவறுகளை சுட்டிக்காட்டுவேன் நல்லது செய்தால் பாராட்டுவேன் எவருக்கும் எவருக்கும் எப்போதும் நான் அடிபணி மாட்டேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்காக என் குரல் ஓங்கி ஒழிக்கும் சகித்து கொள்ள முடியாத கடந்த கால அதிமுக இருந்து திமுக சேகர்பாபு அதிமுக அமைச்சர்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்களோடு நெருக்கமா பழகிறவர்கள் அதிமுக காப்பாற்றுவதற்காக அவர் என்ன விமர்சனம் செய்கிறார் பகிரங்கமா குற்றச்சாட்டு நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை புரிந்து கொள்ளாமலேயே அதிமுக உறுப்பினர்களும் எழுந்து கத்துகிறார்கள் அங்கே அமைச்சரவையில் இருக்கிற சேகர்பாபு போன்ற அமைச்சர்களும் எழுந்து கத்துகிறார்கள் நான் பேசுவதற்கு வாய்ப்பு கேட்டு போராடி கொண்டிருக்கிறேன் வாய்ப்பு மறுக்கப்பட்டது அந்த ஜனநாயக மாண்பை தெரிந்த காலத்தில நாடாளுமன்றத்திலே எப்படி பேரவைத் தலைவர் முன்பாக சென்று வாய்ப்பை கொடுங்கள் என்று கேட்கிறார்களோ அதே போன்று நானும் எனது இருக்கையில் இருந்து சென்று பேரவைத் தலைவர் முன்பாக இருந்து எனக்கு முழுவதுமாக என் கருத்தை பதிவு செய்ய நேரம் கொடுங்க கேட்டேன் இது தவறா இதற்கு சேகர் பாபு அவர்கள் நீ எதற்கெடுத்தாலும் முந்திரி கொட்டை மாறி முந்தி பேசுகிறாய் எல்லாம் தெரிந்து போல் பேசுகிறாய் என்று ஒருமையில் என்னை குறித்து பேசினார் உடனே நான் அவர் இடத்துல சென்று இது போன்று ஒருமையில் என்னிடத்தில் பேசக்கூடாது கலைஞர் ஆட்சியில் போட்ட அரசாணையை அதிமுக ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல பத்தாண்டு காலம் அதிமுக ஆட்சியில அது காவல்துறையில டைரக்ட் எஸ்சியில நடைமுறைக்கு இல்ல இதற்காக வழக்கு தொடுத்து உயர்நீதிமன்றத்தில் வழக்கை பெற்று நடைமுறைப்படுத்தி வந்தான் வேல்முருகன் இதைத்தான் சட்டமன்றத்தில் பேசுவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் கேட்டேன் இது எப்படி மரபு மீறிய செயல் இது எப்படி சட்ட விதி மீறிய செயல் இது எப்படி இந்த பேரவை அவமதிக்கிற செயல் அப்ப பாபு தவறான தகவலை நான் இருக்கைக்கு வந்து அமர்ந்த பிறகு சொல்லி அதை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அதிக பிரசிதனமாக நடந்து கொள்கிறார் என்று சேகர்பாபு சொன்ன அதே வார்த்தையை முதலமைச்சர் திரும்பி சொன்னது உண்மையிலேயே எனக்கு வருத்தம் அளிக்கிறது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே உங்கள் தந்தை முத்தமிழ கலைஞர் அவர்கள் தமிழ்நாட்டில் பாடமொழி பயிற்சி மொழி எல்லா மொழியும் தமிழா இருக்கணும் சொன்னாங்க அந்த உத்தரவு கடந்த ஆட்சியில் நடைமுறைப்படுத்தல தமிழ்நாட்டுடைய வேலை வாய்ப்புகள் இருபது சதவீதம் உத்தரவு போட்டாரு அது அதிமுக ஆட்சியில் ஓ பி எஸ் இருக்கும் போது இந்திய நாட்டை சேர்ந்த எவர் வேண்டுமானாலும் தமிழ்நாட்டு உட்பட எல்லா பதவிகளும் தேர்வு எழுதி வரலாம்னு சொன்னாங்க அதற்காக போராட்டம் நடத்தி முற்றுகை போராட்டம் நடத்தி தொடர்ந்து நான் வலியுறுத்தினேன் அதிமுக ஆட்சியில் கண்டுகளை நீங்களாச்சு சட்டத்தை திருத்துங்கன்னு சொல்லி நான் தான் சட்ட திருத்தத்துக்கு முன்மொழிந்தேன் இன்னைக்கு தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர்கள் தாய்மொழியில பேச எழுத படிக்க தெரிஞ்ச தேர்வு வச்சா நாற்பது மதிப்பெண் பெற்றாதான் வேலைக்கு போக முடியும் நிலையை நான் உருவாக்கினேன் இது என் தாய்மொழி தமிழுக்கு நான் செய்த தொண்டு தமிழுக்கு ஒரு கேடு என்று சொன்னால் என் உயிரை தியாகம் செய்வேன் என்றுதான் பேரவைத் தலைவர் முன்பாக நின்று நான் கோஷமிட்டேன் இது தவறா என் தாய்மொழியை அழிக்க நினைக்கிற என் தாய்மொழியை இன்றைக்கு பயிற்சி மொழியாக பாடமொழியாக தொடர்பு மொழியாக அலுவல் மொழியாக இல்லாம இங்க எல்லாத்துலயும் ஆங்கிலம் எல்லாத்துலயும் இந்தி போயிட்டு இருக்கு அதனால் நான் சொல்கிறேன் என் உயிரை விட மேலான என் தாய்மொழிக்கு ஒரு இழக்கு என்றால் ஒரு அவமானம் என்று சொன்னால் இந்த சட்டமன்றத்தில் என் தாய்மொழி குறித்து நான் பேசுவதற்கு நேரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் பேரவை தலைவர் முன்பாக சென்று பாயிண்ட் ஆஃப் ஆர்டரை எழுப்பி நேரத்தை கேட்டு பேசுவதற்கான உரிமை